இப்ப ராமாயணத்துல இருக்கிற எல்லா பாத்திரங்களையும் ஒன்னொன்னா சொல்லிட்டு வந்ததுல நீலன் நளனை பத்தி சொன்னேன். முக்கியமா இன்னும் ரெண்டு பேரை பத்தி சொல்லணும். யார் தெரியுமா? ஜடாயு, சம்பாதி. இந்த அந்த நீலனும் நளனும் வானரங்கள், ஜடாயு சம்பாதி என்கிற ரெண்டு பேரும் கழுகுகள். இந்த கழுகுகள் ரெண்டு பேரும் வந்து நம்ம இப்ப வைத்தீஸ்வரன் கோவில்னு சொல்றோமே, திருப்புள்ளிருக்கு வேளூர், அங்க வந்து அந்த இறைவனை துதித்ததாக வரலாறு இருக்கிறது. அது தேவாரம் எப்படி சொல்றதுன்னா, கள்ளார்ந்த பூங்கொன்றை மதமத்தம் கதிர்மதியம் உள்ளார்ந்த சடைமுடியம் பெருமானார் உறையுமிடம் தள்ளாய சம்பாதி ஜடா என்பார் தாமிருவர் புள்ளானார் கரையனிடம் புள்ளிருக்கு வேளூரே. அவ ரெண்டு பேரும் பறந்து வந்து ஒரு ஒரு யுகத்திலையும் அவ ரெண்டு பேரும் இருக்கா. இந்த இதுக்கு இந்த கலியுகத்துக்கு முந்தின யுகத்துலதான் அவர்கள் இறைவனை அடைந்தார்கள். எப்படி அப்படின்னு கேட்டாக்க, இந்த கழுகு அரசன்கள் ரெண்டு பேருமே ரொம்ப வேகமா பறக்கக்கூடியவர்கள், திறமைசாலிகள். இப்போ அருணனுடைய மகன் இவங்க வந்து நேர போகும்பொழுது ஒரு நாளைக்கு ரெண்டு பேரும் நம்ம சூரியன் கிட்ட போலாமா அப்படின்ன பொழுது ரெண்டு பேரும் சூரியன் கிட்ட போறாங்க. அதாவது யார் அதிகம் உயரம் போறா அப்படிங்கிற பொழுது அந்த கிட்ட போக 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 அந்த சூட்டுல ரக்கை கருக ஆரம்பிச்சது. அந்த ஜடாயு கருகி போயிட போறாங்கிறதுக்காக தான் அதுக்கு மேல போய் ஏறி நின்னு, அதாவது இவர் இப்படி பறக்கிறாருன்னா இவருக்கு மேல நின்னு அவர் மேல தன்னுடைய நிழலை காட்டினதுனால சம்பாதியுடைய ரக்கைகள் பொசுங்கிடுத்து பொத்துன்னு வந்து விழுந்தது. அப்புறம் ஜடாயுவும் பைத்தியக்காரத்தனமா நம்ம சூரியனை போய் கிட்ட போய் பார்க்கலாம்னு நினைச்சோமே, ரெண்டு பேர் பண்ணதும் தப்பு அப்படிங்கிறத உணர்ந்தாங்க. அந்த ஜடாயுவை தான் ராவணன் என்ன பண்றான், கொன்னுடுறான். ஆனா ராமர் வர வரைக்கும் உயிர் இருக்கு. விஷயத்தை சொல்லிட்டு அந்த ஜடாயுக்கு மோட்சம் அப்படிங்கறதெல்லாம் நம்ம ராமாயணத்துல நிறைய பார்த்திருக்கோம், ரொம்ப நல்லாவே இருக்கும். சபரி மோட்சம், ஜடாயு மோட்சம், யார் யாருக்கு மோட்சம் கிடைச்சதுங்கிறது போது ரொம்ப ஒரு அழகான ஒரு விஷயம். இப்போ ஜடாயு சரி, சம்பாத்திக்கு என்ன ஆச்சு, இந்த ரெக்கையெல்லாம் அப்படியே பொசுங்கி போய், ரெக்கை இல்லைன்னா ஒரு பறவை பறக்காது, பறக்கலைன்னா அதுக்கு சாப்பாடு ஏது? அந்த கோதாவரி நதிக்கரையில ஒரு குகையில உட்கார்ந்து இருந்தது. அவருடைய மகன் சூப்பர் ஸ்வான் இருக்கான். அவன் எங்கெல்லாமோ போய் இறை கொண்டு வந்து கொடுத்தான், கொஞ்ச நாள் கொடுத்தான், அப்புறம் அவனும் அவனாலையும் கொடுக்க முடியல. இது இப்படியே உட்காந்து என்னுடைய வாழ்க்கை வீணா போச்சே அப்படின்ன பொழுது அங்க ஒரு முனிவரை இது பார்த்துட்டு, எனக்கு என்னோட எனக்கு என்ன கதி, நான் எப்போதும் உங்களை நான் என் அண்ணனோட வந்து பார்ப்பேனே, ஆனா என்னால இப்ப பார்க்க முடியலையே, நான் இங்க பட்டு இப்படி இருக்கேன்ன பொழுது அந்த முனிவர் அங்க தோன்றி என்ன சொல்ற, நீ கவலைப்படாத, பல ஆண்டுகளுக்கு பிறகு, இது எப்பவோ நடந்த கதை, பல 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 ஆண்டுகளுக்கு பிறகு, ஒரு பதினாலாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு தசரதன்னு ஒரு ராஜாக்கு ராமன்னு ஒரு புள்ள பிறப்பான். அவன் கானகம் போவான். கானகத்தில் அவனுடைய மனைவி, ஆஹ் அதாவது அவங்க ஞான திருஷ்டினால எல்லாத்தையும் சொல்றார். அந்த சீதையை ஒருத்தன் கவர்ந்து கொண்டு போவான், நீ அதை பார்ப்பாய், அதனால அதை தேடி கொண்டு வருகிறவர்களுக்கு நீ விடை சொல்லுவாய். இந்த மாதிரி போச்சு, இந்த மாதிரி போறத நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி அந்த சீதையை கண்டுபிடிக்கும் முயற்சியில் நீ என்னைக்கு உதவுறையோ, என்னைக்கு ராமநாமம் உன்னுடைய காதுல விழறதோ அப்ப உன்னுடைய ரக்கைகள் துளிர்விடும் அப்படின்னு சொன்னா, அந்த கழுகு பாவம் சாப்பாடு இல்லாம அன்ன ஆகாரம் இல்லாம அப்படியே காத்துன்னு இருக்கு. ஆனா உயிர் போற நிலைமை. ஏன்னா எத்தனை நாளைக்கு தான் பட்னி கிடக்க முடியும்? அதுவும் ஒரு ஒரு பெரிய கழுகு போல ஒரு பெரிய பட்சி. அப்படி இருக்கும் பொழுது அது மனசுல என்ன நினைக்கிறது, முந்தியெல்லாம் நானும் என்னுடைய சகோதரனும் போய் இந்த புள்ளிருக்கு வேளூர் சிவனை போய் பார்த்து, சிவனை பார்த்து வலம் வந்து நாங்கள்லாம் வந்து எப்படி கும்பிட்டுட்டு வருவோம், எப்படி அருள் வாங்கிட்டு வருவோம், நாங்க நினைச்ச இடத்துக்கு பறப்போம். இப்ப பாரு, கடலோரத்துல ஒரு குகையில உட்கார்ந்துட்டு இருக்க இந்த கழுகரசன் யாரு, சம்பாத்தி. அந்த நேரத்துல ஒரே சத்தம், என்னடான்னு பார்த்தாக்க சோர்ந்து போய் ஒரு வானர கூட்டம் அங்க வந்து, அப்பா என்னால முடியல, அப்பா உன்னால முடியல அப்படின்னு எல்லாம் கூட்டமா வந்து உட்கார்ந்ததுங்க. இந்த பறவைக்கு ஆஹா ஏதோ ஆகாரம் கிடைக்கும் போல இருக்கு அப்படின்னு காதை நல்ல உன்னிப்பா கவனிச்சு என்ன பேசுறாங்கன்னு கவனிச்ச பொழுது, நம்ம ஒருத்தரும் ஒண்ணுமே சாப்பிடல, ராமா காரியத்துக்காக எடுத்துட்டோம் இந்த முயற்சி, அந்த ராமா காரியத்தை முடிக்காம நம்ம சாப்பிடக்கூடாதுன்னு நினைச்சோம். ராம அப்படிங்கிற வார்த்தை கேட்ட உடனே சம்பாதிக்குள்ள நம்பிக்கை துளிர் விட்டது. ரக்கை இன்னும் முளைக்கல, நம்பிக்கை துளிர் விட்டது. என்ன பேசுறாங்கன்னு. இப்படி ஒரு ராஜா ராஜா காட்டுக்கு வரணுமா? காட்டுக்கு வரும்போது மனைவி அழைச்சுன்னு வரணுமா? அவளை யாரோ எடுத்துட்டு போகணுமா? எங்க போயிருக்கான்னு தெரியல. நாம என்னடான்னா கண்டிப்பா தேடித்தரோம்னு ராமர் கிட்ட சொல்லிட்டோம். இப்ப நம்ம ஒரு சோறு தண்ணி இல்லாம நம்ம எல்லாம் சோர்ந்து போய் கிடக்கோம், என்ன பண்றது அப்படின்ன போது ஒரு ஒரு வானரம் என்ன பத்துது, அங்க பாரு, அங்க ஒரு பெரிய கழுகு இருக்கு, நம்மள யாரையோ சாப்பிடறதுக்கு தான் அங்க உட்கார்ந்து இருக்கு அப்படின்ன பொழுது இதெல்லாம் பயந்த போது அசையாம உட்கார்ந்து இருக்கு அந்த கழுகுன்னு சொல்லிட்டு இவங்க பழையபடி பேசுறாங்க. நம்ம எல்லாரும் என்ன பண்ணுவோம், நமக்கு வழி தெரியல, கடற்கரை ஓரத்துல வந்து உட்கார்ந்து இருக்கோம், நம்ம எல்லாரும் ராமநாமத்தை சொல்லுவோம், ஒருவேளை நமக்கு ஏதாவது நல்ல வழி பிறக்கலாம் அப்படின்ட்டு எல்லாம் ராம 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 ராமன் ராமநாம கண்ண மூடின்னு சொல்லி, ஏன்னா பசிதாகம் தெரியாம இருக்கணுங்கிறதுக்காக அந்த தாரக மந்திரத்தை எல்லாம் சொல்ல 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 இந்த சம்பாதிக்கு ரக்கை முளைக்கிறது. அதுக்கே ஆச்சரியமா இருக்கு. அன்னைக்கு அந்த முனிவர் சொன்னாரே அதே போல எனக்கு ரக்கை முளைச்ச உடனே இத இவங்களை எல்லாரையும் அப்படி லேசா பறந்து வந்து அங்க உட்கார்ந்த உடனே எனக்கு நல்ல இரை கிடைத்தது என்று நான் நினைக்கவில்லை, பயப்பட வேண்டாம். நான் எத்தனையோ ஆண்டுகளாக இந்த குகைக்குள்ள உட்கார்ந்திருக்கேன், ரக்கையெல்லாம் பொசுங்கி போய் உட்கார்ந்திருக்கேன். ராமநாமம் கேட்டால் ரக்கை துளிர்க்கும் சொன்னதுனால நீங்க ராமநாமம் சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியாது, எனக்காக நீங்க ஒரு காரியம் பண்ணணும், நீங்க யாருன்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்ன பொழுது இந்த இந்த வானரங்கள்லாம் ஆதியோட அந்தமா தசரதருக்கு நாலு பிள்ளைங்கன்னு ஆரம்பிச்சு அவங்களுக்கு கல்யாணம் ஆனது, காட்டுக்கு வந்தது, எல்லா கதையும் சொல்லி இந்த அரண்யத்துல என்ன ஆச்சா, யாரோ வந்து சீதைய கவர்ந்துட்டு போயிட்டாங்களாம். அப்ப அந்த போனவனோட போரிட்டது ஜடாயுவானோடனே ஐயோ அது என்னோட சகோதரனாச்சே அப்படின்னு அது அப்படியே கண்ணீர் விட ஆரம்பிச்சு. அவனுக்கு என்ன ஆச்சுன்னு ஒண்ணு அவன் வாளால ரக்கையெல்லாம் வெட்டி அங்கேயே வெட்டி வீழ்த்திட்டான். அப்ப ராமர் சொல்லிதான் எங்களுக்கு தெரியும் அங்க ஜடாயுக்கு மோட்சம் கிடைச்சது, அவர்தான் அந்திம கிரியையெல்லாம் பண்ணினாராம் அப்படின்னு சொன்ன உடனே சம்பாதி கொஞ்ச நேரம் கண்ணீர் விட்டு என்னுடைய உடன் பிறப்பு இறக்கும் போது கூட நான் கிட்ட இல்லையே அப்படின்னு அழுத பொழுது, இப்ப நான் என்ன தெரியுமா பண்ணணும், உங்களால நான் எல்லா விருத்தாந்தங்களும் தெரிஞ்சுட்டேன், என்னை மெதுவா அந்த கடல் கிட்ட அழைச்சின்னு போங்களேன், அவன்கிட்ட நான் இந்த தண்ணீர் அஞ்சலி பண்ணணும், அது கண்ணீர் அஞ்சலி அல்ல தண்ணீர் அஞ்சலி பண்ணினேன்னா அவனுடைய ஆத்மா சாந்திக்கு நான் செய்யணும் அப்படின்ன உடனே எல்லா குரங்குக்கும் இப்ப பயம் இல்லை. வானரங்கள்லாம் அழைச்சிட்டு போய் அந்த கடற்கரை ஓரத்துல இந்த பறவையை வச்ச உடனேவே இத்தினோண்டு இருந்த அலைகள்லாம் பனை மரத்து உயரத்துக்கு வந்து அந்த சம்பாதி காலை தழுவிண்டு போச்சான். அதாவது அந்த நிலையிலும் ஒரு சகோதரனுடைய ஆன்மா சாந்தி அடையணும்னு நினைக்கிறவன்னாக்கா அவன் எப்பேற்பட்ட உத்தமனாக இருக்கணும்னு சொல்லிட்டு அவன் காலை தழுவின பொழுது அதுக்கு அது தண்ணீர் அஞ்சலி அதால முடிஞ்ச அளவுக்கு செஞ்சுட்டு இப்ப நான் உங்களுக்கு இந்த விருத்தாந்தத்தை சொல்றேன் வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கரைக்கு ஓரமா அங்க உட்காந்து அதை சுத்தி எல்லா வானரங்களும் உட்கார்ந்துருக்கு. கழுகு பார்வைன்னு நம்ம சொல்றோம்ல, இங்கேருந்து நான் என்னை சுற்றி கடலை தாண்டி என்ன இருக்குன்னு என்னால பார்க்க முடியும். நான் இந்த கொஞ்சம் லேசா அந்த குன்று மேல ஏறிண்டு நான் ஒரு பார்வை பாக்குறேன், என்ன சொல்லிடுவேன், ஆனா கடலெல்லாம் என்னால தாண்ட முடியாது அப்படின்னு சொன்ன உடனே சரி நீங்க பார்த்து சொல்லுங்க, எங்க உங்களுக்கு எங்கேயானு தெரியறதா அப்படின்ன பொழுது ஆஹ் இன்னொன்னு ஞாபகம் வருது. நான் இந்த மாதிரி கடலோரத்துல உட்கார்ந்து இருந்த பொழுது வானத்துல ஒரு விமானம் போச்சு, புஷ்பக விமானம். அதுல ஒரு பொண்ணு ராமா ராமா ராமான்னு சத்தம் போட்டுட்டே போனா. அவ சொன்னது எனக்கு சரியா காதுல கேட்கல. ஆஹ் அவளை ஒரு யாரோ அழைச்சிட்டு போனா, ராட்சசன் ஒருத்தன் அழைச்சிட்டு போனா. அதோ அங்க தெரியறதே அந்த தீவு, இவங்களுக்கெல்லாம் தெரியல அந்த தீவு என்னன்னுட்டு, ஆனா எனக்கு தெரியறது. அங்க ஒரு அசோகவனம் தெரியறது. அங்க ஒரு பெண்ணு உட்கார்ந்து அழுதுன்னு இருக்கா. அவ கை கூப்பிண்டு என்னமோ சொல்லின்னு இருக்கா. அங்கதான் இருக்கணும், அவளாத்தான் இருக்கணும். ஏன்னா இப்படித்தான் அவன் அழைச்சிட்டு போனா அங்கதான் அந்த விமானம் இறங்கித்து நான் பார்த்தேன். எனக்கு பாதி நினைவு இல்லாததுனால, ரொம்ப வயசானவன் ஆயிட்டதுனால எனக்கு அதை சரியா புரிஞ்சுக்க தெரியலன்ன உடனே நூறு யோஜனை நீங்க யாரு தாண்டுவேள், அவளாலதான் போக முடியும் அப்படின்ன உடனே நூறு யோஜனைன்னா எவ்வளவு? ஒரு யோஜனைனாக்கா ஒரு பத்து மைல் வச்சுக்கோங்களேன். நூறு யோஜனைனாக்கா அத்தனை தூரம் யாரால தாண்ட முடியும்? ஒரு முதல்ல ஒரு வானரம் வந்தது, என்னால பத்து யோஜனை தான் தாண்ட முடியும். அடுத்தது இருபது யோஜனை, அப்புறம் நீ ஐம்பது யோஜனை, எங்களால யாராலையுமே முடியாது அப்படின்ன பொழுது ஜாம்பவான் என்ன சொல்றார்? ஆஞ்சநேயா, உனக்கு உன்னுடைய மகிமை தெரியாது, நீ வாயு புத்திரன், நீ வேணும்னா பெரிய விராட் ரூபம் எடுத்துக்கலாம், சூக்ஷ்ம ரூபமும் எடுத்துக்கலாம், உன்னோட மகிமையை யாரான்னு சொன்னாதான் உனக்கு தெரியும், உனக்கா தெரியாது. ஆக மொத்தம் நீதான் தாண்ட வல்லவன், என்ன சொல்ற அப்படின்ன உடனே சம்பாத்தி சொல்றது, எனக்கு பார்த்தாலும் அப்படித்தான் தோன்றுகிறது, உங்க எல்லாரையும் விட மிகவும் திறமைசாலி, ஞானவான், அதி சுந்தரன் இவன்தான் அப்படின்னு சொன்னவனே அனுமார் எழுந்து நின்னு தன்னை பற்றி அவர்களெல்லாம் சொல்ல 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 அப்படியே உடலை பெருசா ஆக்கி கொண்டு அந்த சுந்தர காண்டத்தோட ரொம்ப ஒரு அழகான கட்டம் அது. அவர் இங்கேருந்து கடல் தாண்டின பிறகுதான் சுந்தர காண்டம் வரும். ஆனா அழகா அவர் பெரிய வானத்துக்கும் பூமிக்கும் அப்படி நிக்கிற போது சம்பாதி ஜெய விஜயீ பவ அப்படின்னு, அதாவது வயசானவர் வாழ்த்த, ஜாம்பவானும் வயசானவர் அவரும் வாழ்த்த, அனுமான் அந்த உள்ளுக்குள்ள அந்த வாயு வேகத்தை கொண்டு வந்து தன்னுடைய தந்தையை நினைத்து கொண்டு அவர் காற்றில் பறக்க ஆரம்பித்தார் அப்படிங்கிறதாக அந்த ராமாயணத்தை இந்த ஒரு அழகான காட்சி. அதுக்கப்புறம் அங்க போகும்போது சுரசை வருவா, மைனாக பர்வதம் வரும், அது சுந்தரகாண்டம். அதுக்கு முன்னால அந்த பிவட்டல் ரோல் அப்படின்னு நம்ம சொல்றோமே, ஒரு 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 திசை திருப்பக்கூடிய ஒரு பாத்திரம் அப்படி யாருன்னு கேட்டா சம்பாதி. அங்க ஜடாயு பண்ணினார். ஜடாயு ராமர் கிட்ட அவனை யாரோ எடுத்துன்னு போனா, ராவணன் தான் எடுத்துன்னு போனா, என்னோட சண்டை போட்டான், அது ராமர் கிட்ட அது சொல்லித்து. ஆனா இவராலதான் இந்த ராமருடைய நாமத்தினால ரக்கை மட்டும் முளைக்கல, இவர்களுக்கு அறிவுரை சொல்லி அதோ என் கண் முன்னால தெரிகிறது பார்க்க முடிஞ்சது, அவ்வளவு தூரம் பார்த்து அங்கதான் அவ இருக்கா, உங்கள யாரு நூறு யோஜனை தாண்டுவேன், தாண்டி போய் அங்க நீங்க வெற்றிகரமா வரலாம் அப்படின்னு சொன்ன உடனே அனுமாருக்கு அது வரைக்கும் நம்பிக்கை இல்லாமல் அமர்ந்திருந்த அதே சம்பாதிக்கு ராமநாமம் நம்பிக்கையே அந்த தந்தது. அதே நேரத்தில் ரக்கையும் தந்தது. நம்பிக்கையே இல்லாம உட்கார்ந்திருந்த மாருதிக்கும் இத்தனை பேர் கொடுத்த உற்சாகத்தினாலும் ஜாம்பவானுடைய நல்வாக்கினால் உன்னால முடியும் மாருதி, உன்னாலதான் முடியும், நீ வாயு புத்திரன், நீ நினைச்சா பறந்துடுவ, உன்னுடைய மகிமை உனக்கு தெரியாது, ராமநாமத்தை சொல்லு, நீ போ அப்படின்னு சொன்ன உடனே அவரும் ராம ராம ராமான்னு சொல்ல சம்பாத்தியோட சேர்ந்து ஜாம்பவானும் எல்லா வானரங்களும் ராமநாமம் சொல்ல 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 அவர் அவருடைய உடல் விரிவடைந்து காற்றில் பறக்க ஆரம்பித்தார். சம்பாதி கண்டிப்பாக வெற்றியுடன் திரும்பி வருவாய் அப்படின்னு சொன்னதுனால இன்றளவும் நம்ம ஜடாயு மோட்சத்தையும் நினைக்கிறோம், சம்பாதி வாழ்ந்ததையும் நினைக்கிறோம். சம்பாதி அப்புறமா மறைஞ்சிருக்கலாம், ஆனா அந்த நேரத்துல ரக்கையே இல்லாத ஒரு கதி இல்லாம நிற்கிற பொழுது இந்த குழந்தைகளால் வந்து அந்த குழந்தைகளா என்ன வானர குழந்தையெல்லாம் நினைக்கிறது, ஐயோ நம்மளை சாப்பிட்டுடும் போல இருக்கே, இது இப்படி உட்கார்ந்து இருக்கேன்னு. இல்லை, கடைசியில ஒருத்தருக்கு ஒருத்தர் நண்பர்களாகி அந்த ராமாயணம் மேல நடப்பதற்கு ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு உத்தமமான ரோல் சம்பாத்தியோடது. அதனால நீங்க திருப்புள்ளிருக்கு வேலூர் அப்படி அப்படிங்கிற வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போனீங்கன்னா அங்க ஜடாயு தீர்த்தம் அதெல்லாம் இருக்கு. அந்த கோவில்ல போய் நின்னுண்டு இந்த சம்பாதிக்கும் ஜடாயும் இங்க வந்து கும்பிட்டு இருக்காங்கிறதுக்காக அவர்களை நினைத்து தனியா ஒரு கும்பிடு போட்டீங்கன்னாக்க ராமாயணத்தையே படித்த பலன் உண்டு அப்படின்னு சொல்றாங்க. நீங்க எல்லாரும் என்றென்றும் மகிழ்ச்சியா இருக்கணும்.